வணக்கம் நண்பர்களே. ஆழ்ந்த வருத்தமான செய்தியை பதிவு செய்துவிட்டு கேப்டன் விஜயகாந்தின் ஆன்மா அமைதியடைய இறைவனை வேண்டிக் கொண்டு பேசத் தொடங்குகிறேன். கேப்டன் விஜயகாந்த் எனது மிகவும் நெருங்கிய நண்பர். மதுரையிலிருந்தே பழக்கம். மதுரையில் அவருடைய தந்தை அழகர்சாமி நாயுடு வார்டு கவுன்சிலராக இருந்தார். மாநகராட்சியினுடைய வார்டு கவுன்சிலராக இருந்தார். பழ நெடுமாறனுடைய அணியைச் சேர்ந்தவர். அவருடைய மகன்தான் விஜயராஜ் என்ற விஜயகாந்த். மதுரைக்கு நான் செல்லும் போதெல்லாம் அவர் என்னிடம் கேட்பார், விஜய் எப்படி இருக்கான் அப்படின்னு கேட்பார். அவரும் இல்லை, அவர் கேட்ட விஜயகாந்த் இப்போ இல்லை. இன்று அதிகாலை 5 மணி அளவில் அவருடைய உயிர் பிரிந்ததாக சொல்கிறார்கள். 5 மணிக்கு உயிர் பிரிந்த செய்தியை 8:45 அளவுக்குத்தான் வெளியே சொல்கிறார்கள். முன்னேற்பாடுகளாக சில வேலைகள்லாம் நடந்து விட்டன. அவருடைய வீட்டுக்கும் அலுவலக தேசிய முற்போக்கு திராவிடக் கழக ஆஃபீஸுக்கும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போட்டபோதே இது சரி, இன்று ஏதோ ஒரு விபரீதமான செய்தி வரப்போகிறது அப்படின்னு எல்லாருமே காத்துட்டு இருந்தாங்க, எதிர்பார்த்திருந்தாங்க. அதன்படியாக கேப்டன் 71வது வயசில் இறந்து போனார். அவருக்கு கொரோனா தொற்று இருந்தது, அது உறுதி செய்யப்பட்டது, நுரையீரல் அழற்சி இருந்தது அப்படிங்கிற தகவலையெல்லாம் சொன்னாங்க. சரி, இந்த மாமனிதர் தன்னுடைய வாழ்நாளில் பல அற்புதமான சாதனைகள்லாம் செஞ்சார். திரையுலகத்தில் இவரை எல்லாரும் கேப்டன்னு சொல்லுவாங்க, கட்டுக்கோப்பாக இருக்கும். திரையுலக நண்பர்கள்னு நெருங்கிய நண்பர்கள் இவருக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராதாரவி, வாகை சந்திரசேகர், மதுரை பாண்டியன், அந்த பாண்டியன் பெயரில் இறந்து போயிட்டார். இந்த 3 பேரும் தான் முக்கியமானவர்கள். பேர் சொல்லி மட்டும் இல்லை, போடா வாடான்னு பேசிக்கிற அளவுக்கு பழகியவர்கள். இவர்கள் எல்லாரையுமே நான் அறிந்தவன். என்னையும் அன்புடன் அண்ணே என்று தான் அழைப்பார் விஜயகாந்த். பல கட்டங்களில் நான் அவரை சந்தித்திருக்கிறேன். அவருடைய மகனுடைய நடித்த படம் பிரசாத் ஸ்டுடியோவில் ப்ரெஸ்ஸுக்காக போடப்பட்ட போது அவர் அப்படியே நடந்து வந்தார். நான் அப்படியே ஓரமாக நிற்கிறத பார்த்து அப்படியே என்னை கட்டி அணைச்சிக்கிட்டு, அண்ணே சொதப்பிட்டாங்க என்ன அப்படின்னு என் காதில் சொன்னார். அதாவது அந்த படம் சொதப்பப்பட்டது அப்படிங்கிறத, ஏன்னா அவர் டைரக்டர் ஆகிற அளவுக்கு அவருக்கு ஒரு திறமை இருந்தது. மகன் நடித்த படமாக இருந்தாலும் அவர் நேர்மையாக சொன்னார், விமர்சனம் செய்தார், சொதப்பிட்டாங்க என்ன அப்படின்னு. அத்தகைய மனிதர் சில வருடங்களாகவே அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே குறைஞ்சிட்டே வந்துச்சு. அந்த கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்த பிறகு நினைவாற்றல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. லீக் கிளப்பில் தான் சந்திப்போம் நாங்கள். எல்லாத்தையும் அவருக்கு வேண்டிய நண்பர்களை, பத்திரிகை நண்பர்களை கூப்பிட்டு சந்திப்பார். அப்போ நாங்கள் போய் பக்கத்தில் உட்காந்தோன்னா, அண்ணன் எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு பேசுவார். அதுக்கு மேலே அவருக்கு பேச தெரியாது. ஆனால் ஆரம்ப கட்டத்தில் இந்த மாதிரி முத முதல்ல லீக் கிளப்பில் சந்திக்கும் போது உடல் நலம் இல்லாமல் தான் இருந்தார். ஆனால் அப்போ பேசினார், நிறைய சம்பவங்களை விளக்கி சொன்னார். ஆனால் அந்த படப்பிடிப்பு அப்படி இருந்தது, அதுக்கு இந்த படப்பிடிப்பு இப்படி நடந்தது அப்படின்லாம் பகுத்து சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் அவரை லீக் கிளப்பில் சந்திக்கும் போது அவ்வளவாக நினைவில்லை. அவரை காரிலிருந்து கைத்தாங்களாக தான் அழைச்சிட்டு வருவாங்க. கைத்தாங்களாக அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சுட்டு பின்னால் ஒருத்தர் பாதுகாப்பாக அப்படியே நிற்பார். அதுக்கப்புறம் பின்னால் ஒரு தலைவணியை கொடுத்து சாஞ்சு அப்படியே உட்கார வச்சுக்கிட்டு இது பண்ணாங்க. ஆக நான் வருஷம் ஆக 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 அவருடைய செயல்பாடுகள்லாம் குறைஞ்சிக்கிட்டே வந்தது. அவர் பட உலகத்தில் ரொம்ப கோலாச்சி கொண்டிருந்த காலகட்டத்தில் எல்லா நடிகர்களையும் கட்டி காக்கும் பொறுப்பு மட்டுமில்லை, இவருடைய கட்டளைக்கு அவங்க கேட்குற அளவுக்கு வலிமையாக இருந்தார். நடிகர் சங்க கடனை அடைக்கணும், அதுக்கு மலேசியா சிங்கப்பூர்லாம் இப்போ இது நடத்தணும், நட்சத்திர இரவு நடத்தணும் அப்படிங்கும்போது விஜயகாந்த இது ரஜினிகாந்தை கூப்பிட்டா வருவாரா அப்படின்னு சில பேர் விட்ட கேட்டாங்க. ஏன் ரஜினி என்னங்க கூப்பிட்றேன் வருவாங்க, வாங்க பார்ப்போம், வராட்டி என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு தைரியமாக சொல்லி கமல், ரஜினி இன்னும் அத்தனை நடிகர்களையும் கூட்டிகிட்டு வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சியை நடத்தி நடிகர் சங்க கடனை அடைச்சார். இப்போ இந்த இறந்த செய்தி கேட்ட உடனேயே அந்த கன்னியாகுமரியில் இருந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பறந்து வந்துட்டுருக்காரு சென்னைக்கு. அந்த அளவுக்கு, அதாவது இருந்தாலும் பவர்ஃபுல், இறந்தாலும் பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டார். இவர் இறந்த அஞ்சலி செலுத்த வந்தார் முதல்வர் மு.க. ஸ்டாலின். அப்போ அவர்கிட்ட அந்த அம்மா ஒரு பொது கோரிக்கை வைக்கிது. அப்போது ரொம்ப தெளிவான ஒரு அரசியல் நோக்கம் அந்த அம்மாவுக்கு இருக்குது, பிரேமலதா விஜயகாந்துக்கு. பொது இடத்துல இவரை அடக்கம் பண்ணணும் அப்படின்னு. அரசாங்கம் பொது இடத்துல அடக்கம் பண்ண அனுமதிக்காது. அதனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கட்சி ஆஃபீஸிலே அவருடைய உடலை அடக்கம் பண்ண போகிறாங்க. இவர் அரசியல் கட்சியில், அதாவது அரசியல் கட்சி நடத்தி தேர்தலில் வந்து ஜெயிச்சு ஒரு வலிமையான எதிர்க்கட்சி தலைவராக வந்தபோது இவர் எப்படி ஜெயலலிதாவை மீட் பண்ண போகிறாரு, இவர் எப்படி தாக்கு பிடிக்க போகிறாரு, அந்த அம்மா ஒரு முரட்டுத்தனமான ஆளாச்சு, எப்படி இவர் தாக்கு பிடிப்பாரா அப்படின்னு ரொம்ப பேர் சந்தேகம் போட்டாங்க. ஏன்னா அந்த அம்மா வந்து முரட்டுத்தனமான ஆள் தான் அது. ஏன்னா அதிகாரம் கையில் இருக்குது, தூக்கி போட்டு யாராக இருந்தாலும் ஜெயிலில் போடுங்க, இல்லை யாரையாச்சும் ஏவி விட்டு ஏதாச்சும் ஒரு இது ஏதாவது பண்ணும். அந்த அளவுக்கு அது வலிமை இருந்தது. மக்கள் மத்தியில் அதுக்கு ஒரு செல்வாக்கு இருந்த காலகட்டம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்களாம் பிளவுபடாமல் ஒத்துமையாக இருந்த காலகட்டம். அப்போ தைரியமாக நின்று எதிர்த்து நின்ன ஒரே ஆள் நம்ம கேப்டன் விஜயகாந்த் தான். அந்த அம்மா ஒரு குடிபோதையுடன் சட்டசபைக்கு வருகிறார்கள்னு சொன்னபோது மற்ற யாராக இருந்தாலும் ஆடி போயிருப்பாங்க. ஆனால் விஜயகாந்த் ஆமாம் இவங்க தான் பார்த்தாங்க, எனக்கு ஊற்றி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பேசினவர். இதன் எதிரொலி தான் அந்த கட்சி ஒரு 29 21 சட்டசபை எம்எல்ஏக்கள் இருந்தபோது அவங்களெல்லாம் தன் பக்கம் இழுக்கணும்னு சொல்லி ஜெயலலிதா ஒரு திட்டம் போட்டாங்க. அதப்படி 3 சினிமா சம்பந்தமான 3 ஆளை உள்ளே இழுத்துட்டாங்க. மாப்பா பாண்டியராஜன், மைக்கேல் ராஜன், அருண் பாண்டியன், மைக்கேல் ராயப்பன், அருண் பாண்டியன், இவங்களெல்லாம் தம்பக்கம் சேர்த்துக்கிட்டாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த இது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திலிருந்து உடைச்சி ஒரு தனி கட்சியாக ஃபார்ம் பண்ணாங்க. இவங்க அந்த கட்சி மேலே நடவடிக்கை எடுக்க முடியலை. 1/3 இருந்தால் ஒன்றும் நடவடிக்கை எடுக்க முடியாதுங்கிறதுனால பாதுகாப்பாக ஒரு 8 பேரை இழுத்துட்டாங்க அந்த பக்கம். இப்படி ஒரு வன்மையான ஒரு எதிர்கட்சி தலைவரை விரல் விட்டு ஆட்டினவர் விஜயகாந்த். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு இந்த விஜயகாந்துக்கு அவருடைய திரையுலக காலத்தில் 2 மிகப்பெரிய வாய்ப்புகள் வந்துச்சு. அந்த வாய்ப்புகள் வந்துச்சுன்னா இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய இயக்கத்தில் வந்து ஒரு தலைவர்கள் ஒருத்தராக இருந்திருப்பார். அது மட்டும் இல்லை, ஒரு உயர்ந்த அந்தஸ்துலேயும் இருந்திருப்பார். அதை இப்போ நம்ம சொல்ல வேண்டாம். அந்த இவருக்காக பாடுபட்டவர்களில், அதாவது அந்த அந்தஸ்து உயர்த்துவதற்காக பாடுபட்ட ஒரு தலைவர் இப்போ இல்லை, உயிரோடு இல்லை. அப்புறம் இன்னொன்று, திரைப்பட அவருடைய திருமண வாழ்க்கை சம்பந்தமாக இன்னொரு பெரிய மாறுதல் ஏற்பட இருந்தது திருமணத்துக்கு முன்னாடி. அதையும் இப்ராஹிம் ராவுத்தர் வந்து சாமர்த்தியமாக தவிர்த்தார். தவிர்த்து இவரை கேப்டன் விஜயகாந்தாவே இருக்க வச்சு இவருக்கு பல சொத்துக்களையெல்லாம் சேர்த்து கொடுத்தவர் இப்ராஹிம் ராவுத்தர்.
இந்த வந்தவங்களுக்கெல்லாம் ராஜாபாதர் இல்லத்தில் விஜயகாந்தனுடைய வீட்டில் எல்லாருக்கும் விருந்து, உணவு, பசி இல்லாமல் யார் வந்து கேட்டாலும், அதாவது இப்போ தேடி வர்றாங்கல்ல, விஜயகாந்தை தேடி வர்றாங்கல்ல, மதுரையிலேருந்து ரசிகர்கள், மற்ற இடங்கள்லேருந்துலாம் ரசிகர்கள் வர்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் விருந்து போட்டார். எல்லாமே இப்ராஹிம் ராத்தருடைய ஐடியா. இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் செய்யணுப்பா, நம்ம இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இது பண்ணி எந்த விதமான தடங்களும் சொல்ல மாட்டார் ராவுத்தருக்கு. ராவுத்தர் செய்ததெல்லாம் ஓகே. அதே மாதிரி ராவுத்தருக்கு நல்லதும் செஞ்சார் விஜயகாந்த். ஆகவே அந்த ராவுத்தருக்கும் இவருக்கும் இடையில ஒரு நட்பு பிளந்து போனதுக்கு காரணம் வேறு சிலர், அதை நம்ம இங்கே சொல்ல வேணாம். ஒரு மக்கள் மனதில் நீங்காத இடம் பெற்ற ஒரு அற்புதமான ஒரு கருப்பு வைரம், கருப்பு எம்ஜிஆர் இன்றைக்கி நம்மகிட்ட இல்லை, மறைஞ்சு போச்சு. நாளைக்கு அடக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழக ஆஃபீஸில் அந்த இடத்துல தான் அடக்கம் பண்ண போகிறாங்க. நாளைக்கு நடக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மற்ற செய்திகளை சொல்லி நம்ம புண்பட வைக்க வேணாம். அதாவது அவர் சார்ந்தவர்களே இல்லை, ரசிகர்களை புண்பட வைக்க வேணாம். ஒரு தைரியமான மனுஷர். இந்தி எதிர்ப்புனா அந்த வெறிகுண்டு களத்தில் இறங்கி போராடின ஒரு மதுரையில், ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்தார், மதுரையில் வளர்ந்தார், சென்னையில் வாழ்ந்தார், வாழ்ந்து மறைந்தார். இவர் வந்து ஒரு பெரிய நடிகராக வருவார், அரசியல் கட்சி தலைவராக வருவார்னு யாருக்குமே இது ஆர்வம் சொல்லலை. ஆனால் இவர் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இவருடைய மன்றங்கள் இருக்குல்ல, விஜயகாந்த் ரசிகர் மன்றங்கள் இருந்ததில்ல, அதெல்லாம் படிப்படியாக அப்படியே வலிமையாக்குனது மட்டும் இல்லை, கிளைகளை பரப்புறதுல ரொம்ப முன்னெச்சரிக்கையாக இருந்து செயல்பட்டார். நேரடியாக போனார், அங்கங்கே நற்பணிகள் செஞ்சார், ஸ்ட்ராங்காக வளர்த்தாரு. அவர் பாணியில் இன்னைக்கு சிலர் போகிறாங்க, இருந்தாலும் இவர் மாதிரி நேரடியாக போகிறதில்ல. சில நடிகர்களுடைய வாழ்க்கையை உயர்த்தினார் பட உலகத்தில், பட உலக வாழ்க்கையில். டைரக்டர் எஸ்.ஏ. சந்திரசேகர் வந்து தன்னுடைய மகன் விஜய்க்கு வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் வேணும், அதுக்கு விஜயகாந்த் உதவி பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி அவர் படத்தில் நடிக்க சொல்லி அவருக்கு இதெல்லாம் சொன்னார். அதே மாதிரி நடித்து உதவினார். இன்னைக்கு விஜய் எங்கேயோ இருக்கார். அவரை மாதிரி இன்றைக்கி இந்த மன்றங்களை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அரசியலில் இவர் மாதிரி வருவாரா அப்படிங்கிறது அதை நம்ம இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா விஜயனுடைய அணுகுமுறை வேறு மாதிரி இருக்குது. அவர் பங்களா பாலிடிக்ஸ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஜமீன்தார் பாலிடிக்ஸு. ஜமீன்தார் உட்காந்துக்குவார், மற்ற ஆட்களெல்லாம் அனுப்பி இதெல்லாம் பார்க்க சொல்லுவார். அதே மாதிரி விஜய் செயல்பட்டுட்டு இருக்காரு. ஆகவே நம்ம அதை செய்ய வேண்டிய அவசியம், அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் விஜயகாந்த் நேரடியாக எங்கன்னா நம்பிக்கையானவர்களை தம் பக்கம் வச்சுருந்தார். அவர்கள்ட்ட மனம் விட்டு பேசினார். அவர்கள் மனம் விட்டு பேசி எல்லா உதவிகளும் செஞ்சாங்க. சினிமா உலகத்தில் எல்லாருமே நண்பர்கள் தான், யாரையும் இவர் விரோதிச்சுக்கல. எல்லாரும் சக நடிகர்கள்ட்ட நடிகர் சங்கத்தில் சாயங்காலம் ஆணுச்சுன்னா நம்ம வாகை சந்திரசேகர், ராதாரவி, பத்திரிகை நண்பர்களை நான், இன்னும் சில பேர்கள்லாம் அங்கே கூடி ராத்திரி 10 மணி 1 மணி வரைக்கும் பேசுவோம். பலவித அரசியல் விஷயங்களை பேசுவார். அப்போ தான் அவருக்கு இந்த அரசியல் ஆசை இருக்குது அப்படிங்கிறத பத்திரிகையாளர்கள் கண்டுபிடிச்சி அவர் ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு இதுலேயும் நீங்கள் அரசியலுக்கு எப்போ வர்றீங்க, அரசியலுக்கு எப்போ வர்றீங்கன்னு சொன்னால் இவர் மழுப்பிக்கிட்டே இருந்தார். ஆனால் திடீர்னு ஒரு காலகட்டத்தில் அறிவிச்சவொன்னே எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் அற்புதமாக வளர்த்த அவருடைய கட்சி அவர் செயல்படாமல் போன பிறகு ஒரு தேக்கம் ஏற்பட்டது. அந்த தேக்கத்தை ஓரளவு கட்டி காத்து வளர்த்தவர் அவருடைய மனைவி பிரேமலதா. அதுக்கு அவங்க, ஆனால் இனிமேல் அவர் எப்படி கட்சியை கொண்டு போகிறாங்கிறத பார்க்கலாம். நான் அது காலம்தான் பதில் சொல்லும், அதை பற்றி நம்ம இப்போ ஆராய வேண்டியதில்லை. ஆனால் ஒரு சாதனையாளர், ஒரு புரட்சிகரமான கொள்கைகளுக்கு அடிப்படையாக இருந்தவர், தமிழ் இது நடிகர் சங்கத்தினுடைய கடனை அடைத்த ஒரு கலைஞர், உத்தம பெரிய கலைஞர், புதிய நடிகர் சங்கத்துக்கு விதை ஊண்டியவர்கள் ஒருத்தர். சினிமா உலகத்தில் விழிப்புணர்வு, அரசியல் விழிப்புணர்ச்சியை சிலர் மத்தியில் விதைத்தவர் இவர்தான். இன்றைக்கு பல நடிகர்கள் அரசியல் சார்ந்த கருத்துக்களை சொல்றதுக்கு காரணமாக இருந்தது இவர்தான். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர், கருப்பு வைரம் இன்று நம்மிடையே இல்லை, மறைந்து விட்டது. அவருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை Cinema Murasam யூடியூப் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.